வணக்கம் தோழர்களே, இன்றைய வீடியோவில் நாம் ஒரு அருமையான இயற்கையான பூவான சங்கு புஷ்பம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பூ நமக்கு உடல்நலம், அழகு, மன அமைதி என பல நன்மைகள் தரக்கூடியது. அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை ஸ்டெப் பை ஸ்டெப்பையாக பார்க்கலாம். ஆரம்பிக்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். சங்குப்பூ டீ தான் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னா, சில பூக்களை வந்து கொதிக்கும் நீரில் போட்டு அஞ்சு நிமிஷம் வைத்தாலே நீல நிறம் வரும். அதை வந்து வடிகட்டி தேன் அல்லது எலுமிச்சை எலுமிச்சை பழம் இருக்குல்ல, அதில் உள்ள சாறை வந்து சேர்த்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நரம்பு தளர்ச்சி, மன அழுத்தமும் குறைக்க உதவுகிறது. இந்த சங்கு புஷ்பம் டீ வந்து சங்கு புஷ்ப பூ வந்து நல்லா அரைச்சி தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சோண்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் உள்ள சாறை எடுத்து நம்ம வந்து ஸ்கால்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிக்கிட்டு விட்ட அப்புறம் நம்ம வாஷ் பண்ணிட்டா போதும். நல்லா முடி கொட்டும் பிரச்சனை இருக்கும் இருக்கும்ல, அவங்களுக்கு சரியாயிரும். நல்லா முடியும் அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்துடலாம். இந்த சங்கு புஷ்ப பூவில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த டிப்ஸுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூ கொஞ்சம் பூவை வந்து நல்லா அரைச்சி அதில் உள்ள சாறு எடுத்துக்கோங்க. இதில் பால் அல்லது தேனாக ரெண்டில் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி முகத்தில் ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டு வாங்க. உங்கள் ஸ்கின்னு உண்மையாகவே க்ளோயிங்காக இருக்கும். கன்சீவாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பூவை எடுக்கிறதுக்கு டாக்டரை கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேவா? இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.